இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். வெளிப்படுத்தின விசேஷம் 3:8. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை என்னவென்றால், நீங்களும் நானும் தேவனுக்கு செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் அவர் நிச்சயமாய் கணக்கிலே வைத்து அவைகளை நினைவு கூர்ந்து உங்களுக்கும் எனக்கும் அவர் தடைப்பட்டிருக்கிற அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா வாசல்களையும் அவர் நிச்சயமாய் திறப்பார். காரணம், நாம் கடந்து செல்கிற ஒவ்வொரு கடினமான பாதையிலும் கஷ்டமான பாதைகளிலும் இழப்பின் மத்தியிலும் வேதனையின் மத்தியிலும் வியாதியின் படுக்கையிலும் கூட தேவனுடைய நாமத்தை மறுதலியாமல் கர்த்தர் எனக்காய் யாவற்றையும் செய்து முடிப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோடு கர்த்தருடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில நிச்சயமாய் நிறைவேறும் என்ற ஒரு விசுவாசத்தோடு நாம் இருக்கிறபடியினால் எல்லா சூழ்நிலையிலும் தேவனுடைய நாமத்தை மறுதலியாமல் இருந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை போல கர்த்தர் எங்களை காப்பாற்றாமல் போனாலும் நாங்கள் அவருடைய நாமத்தை மறுதலிக்க மாட்டோம் என்று அவர்கள் சொல்லி தேவன் பேரில் வைத்திருந்த விசுவாசத்தைப் போல நீங்களும் நானும் அநேக நேரங்களிலே கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு அவர் மேல் முழு நம்பிக்கையா இருக்கின்ற பொழுது அதை காண்கிற தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார், உங்களுக்காக நான் திறந்திருக்கிற வாசல்களை கதவுகளை ஒருவனும் பூட்ட முடியாது. காரணம், நானே அதை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன். அவர் சொல்கிறார், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாகிய கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் வாசல்களை திறந்து வைத்திருக்கின்றார். இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தையை நாம் முழுவதுமாக நம்புவோம். அவர் நமக்காக வைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களை அவர் நிச்சயமாய் செய்வார். சூழ்நிலைகள் மாறலாம். நம்முடைய வாழ்க்கையில அநேக கடின பாதைகளிலே நாம் கடக்க நேரிடலாம்.
எல்லா சூழ்நிலையிலும் வார்த்தையின் மேல் நம்பிக்கை இழக்காதபடி வார்த்தை நாம் பிடித்து கொண்டிருக்கின்ற போது கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் அவர் வாசல்களை எப்பொழுதும் திறந்து வைத்திருப்பார். அநேக நேரங்களில் வாசல்கள் அடைக்கப்பட்டது போல காணப்படலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தையை நாம் நம்பியிருக்கிறபடினாலே அவர் நிச்சயமாய் வார்த்தையினால் வாழ்க்கையை அவர் நிச்சயமாய் உருவாக்க முடியும். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகளை அவர் நிச்சயமாய் இந்த நாளிலே திறக்க முடியும். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். நம்புவோமா? விசுவாசிப்போமா? கர்த்தருடைய அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நேரத்துக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருடைய கிரியைகளை நீ அறிந்திருக்கிறபடினாலும் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் ஜெயங்கொள்ளுகிற தேவன் அப்பா. சாத்தானை உம்முடைய மரணத்தினாலே அவனை தோற்கடித்து உயிர் தெழுந்து அவனை ஜெயித்ததற்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலே இந்த வார்த்தையை நம்பி வார்த்தையின்படி வாழ்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் வைத்திருக்கிற திறந்த வாசலுக்காய் நன்றி. ஒவ்வொருடைய ஆசீர்வாதத்தையும் நீர் இந்த நாளிலே அவர்களுக்கு உறுதிப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.